நான் வச்சிருக்க கவினால பக்கத்துல
இல்ல நீங்க சொல்லிடுங்க, இல்ல சொல்லிடுங்க, அப்புறம் நான் விளக்கம் சொல்லிடுறேன்.
ஆ சரிங்க. ஆ சரிங்க. உணர்ச்சியினால் பிரிவு. உயிர் என்ற ஒரு சக்தி உடல் தனிலும் வெளிதனிலும் ஊடுருவி நிற்கும். உயிர்த்தன்மை அது இயங்கும் உடலுக்கும் புலன்கட்கும் ஒத்து ஆற்றும். உயிர் உடலில் ஆங்கப்போ உணருகின்ற தரமொக்க எல்லை கட்டி உயிர் ஒன்றே பல கோடி உயிர்களென உணர்ச்சியினால் பிரித்து காட்டும். வாழ்க வளமுடன். இதான் கவிஞர்.
வாழ்க வளமுடன்.
நன்றி.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. சான்றோர் பெருமக்களே, இன்றைய சிந்தனைக்கு ஞானமும் வாழ்வும் நூலிலிருந்து ஒரு கவி, அறிவு என்ற தலைப்பு. அறிவின் தத்துவம் அதை ஆராய்ந்தேன். காந்த அலை இயக்கமே அன்றி வேறில்லை. சிறிது பெரிதாய் அமைந்த குழாய்கள் ஊடே சென்று சுழன்றே இயங்கும் இரத்த வேகம். எரிகின்ற தொடர் காந்தம் உடலில் மீறி எழும் சப்தம் சுவை மனம் ஊறு உணர்ச்சியாயும் பொறிப்புலன்கள் கூடுவதற்கு ஏற்றவாறு புக்தி நுட்பமாயிருக்கும் விதமும் கண்டேன். அறிவே அனைத்தும் என்பது எல்லாம் தெரிந்த ஒரு கருத்து தான். அந்த அறிவு தான் அனைத்துமாக இருக்கிறது என்பதை எப்படி நாம் தெளிவாக ஏற்றுக்கொள்ள முடியும், மற்றவர்களுக்கு விளக்கி சொல்ல முடியும் என்ற ஒரு கேள்வி வருகின்ற போது இந்த விளக்கம் நமக்கு அவசியம். அறிவின் தத்துவம் அதை ஆராய்ந்தேன். தத்துவம் என்ற சொல்லுக்கே தத்துவம் என்று இரண்டாக பிரித்து சிந்திக்கணும். தத் என்பது இறைநிலை, துவம் என்றால் யாதுமாய் யாவையுமாய், இதுவாக அதுவாக அதுவாக என்று எல்லாமாக இருப்பது அதான் துவம். இப்ப தத்துவம் என்றாலே சுத்த வெளியாகிய ஆதிசிவமாகிய அல்லாவாகிய பரமபிதாவாகிய அந்த சுத்த வெளியே அதனுடைய இயல்பில் அறிவு ஒன்று இருப்பதனால் அந்த அறிவே எழுச்சி பெற்ற இயக்கம் அனைத்திலும் ஒரு ஒழுங்கமைப்பாக ஒரு விதியாக அமைந்திருக்கிறது.
அறிவின் தத்துவமதை ஆராய்ந்தேன், காந்த அலை இயக்கமே அன்றி வேறில்லை. காந்த அலை இயக்கமே அன்றி வேறில்லை. இந்த இடத்துல அறிவு என்பது பகுத்தறிவு. அதாவது ஈர்ப்பு என்ற ஒற்றை தன்மை உடையது சுத்த என்ற பேரறிவு. அது எழுச்சி பெற்று இயக்கத்தில் வருகின்ற போதுதான் துகளாகிறது. அந்த எழுச்சி வேகமே ரிப்பல்சிவ் ஃபோர்ஸ். அப்ப ஈர்ப்பு ஆற்றலும் விலக்கு மாற்றம் இணைந்த நிலையே காந்தம். நாம் ஏற்கனவே பரிணாமத்தில் சொன்னோம், விலக்கு விசைக்கு என்று தனித்த இடம் கிடையாது. இறைத்துகளோடு ஒட்டியே சுழலும், இறைத்துகளை தான் சுழல்கிறது. அப்ப சூழ்ந்திருக்கின்ற சுத்தவெளியோடு ஊடுருவி மூன்று அலை வரைக்கும் அதனுடைய ஆற்றல் முடிவு பெற்று விடுகிறது, சக்தி இல்லை. அப்ப அந்த மூன்று அலையோடு அது சுழன்று கொண்டிருக்கும், அவ்வளவுதான். இப்ப விலக்கு விசை அங்கே கிடையாது, அது காந்தமாகவே இருக்கிறது. அதனால் அந்த இறைத்துகளுடைய நுண் அலகை கணக்கிடுகின்ற போது இருப்பு என்று தனியாக பிரித்து பேசுவதற்கு இல்லை, இயக்கம் காந்தம் என்று தனியாக பிரித்து பேசுவதற்கு இல்லை. எனவே மூன்றும் கலந்த காந்தமாகவே அதை புரிந்து கொள்வதிலே தவறு இல்லை. ஸோ நம்ம எப்படி இறைத்து உருவாச்சு என்ற போது இருப்பு, இயக்கம், காந்தம் என்று பிரித்து பேசினாலும் தோற்றத்தில் இயக்கத்தில் அதனுடைய நுண்மையில் அதை ஒன்றாகவே கொள்வதிலே தவறு இல்லை என்பதனால் நம்முடைய அறிவு பகுத்தறிவு என்பது காந்தலை இயக்கமே அன்றி வேறு இல்லை. சிறிது பெரிதாய் அமைந்த குழாய்கள் ஊடே, இரத்த குழாய், நரம்புகள் எல்லாமே ஒரு குழாய் அமைப்பாகத்தான் நம்முடைய உடம்புல இருக்கு. அது மட்டுமல்ல, உடம்புடைய அமைப்பே பாருங்க, எருவாய், முன்னாடி வாய், அப்போ இது இன்புட், அது அவுட்புட், அதுக்கடை எல்லா சிஸ்டமும் ஒரு டியூப் மாதிரி தான் இருக்கு. ஸோ மனித உடல் அமைப்பே ஒரு டியூப்லர் ஸ்ட்ரக்சர் தான். அதுக்கு செரிமானத்துக்கு தேவையான உறுப்புகள் அங்கங்கே அமைந்திருக்கு. அதனால இந்த உடலுக்குள்ளும் உடலும் ஒரு குழாய் போன்ற அமைப்பே தான். அதில் சிறிது பெரிதான தோற்ற அமைப்புகள், சிறிது பெரிதாய் அமைந்த குழாய்கள் ஊடே சென்று சுழன்றே இயங்கும் இரத்த வேகம், முக்கியமாக இரத்த குழாய்கள் சென்று சுழன்றே இயங்கும் இரத்த வேகம். இப்ப ரத்தம் குழாய்க்குள்ள ஓடும் போது நேர ஓடுமா, இல்லை லேசான சுழற்சியோடு ஓடுமா?
நம்ம யோசிச்சதே கிடையாது. அது நேராக தான் ஒரு நாள் நினைச்சிட்டு இருக்கிறோம். இப்போ ஒரு குழாயில தண்ணியை திருப்போமே, அந்த வெளிவர தண்ணியை கவனிச்சு பாருங்க, நேர் கூட வருதா இல்லை அதற்குள்ள ஒரு சுழற்சி அப்பப்போ ஏற்படுகிறதான்னு பாருங்களேன். எல்லாமே சுழன்று தான் வரும். ஏன்னா அணுக்களின் கூட்டாகிய அனைத்துமே சுழற்சி இருக்கும். அப்போ நேர் பாதையில் பயணித்தாலும் அதற்குள் ஒரு சுழல் அலை இருக்கும். அந்த தொகுப்பும் லேசான ஒரு சுழற்சியை தான் வெளிப்படுத்தும். உதாரணமாக நம்ம வந்து கார் ஓட்டும் போது முன்னாடி கார் பார்த்தீங்கன்னா அந்த புகை வர குழாயில் வந்து புகை நேராக வருது, ஒரு சுழற்சியில் வந்து அப்படியே மங்கி போகும். அது போல எதுவுமே சுழன்று இயங்கி தான் ஓடும். அப்படி சென்று சுழன்றே இயங்கும் இரத்த வேகம் எரிகின்ற தொடர் காந்தம் உடலில் மீறி, சூடாக இருக்கின்ற காந்த தன்மாற்றம் அது உடலில் மீறி எறும் சப்தம் அழுத்தமாக தான் இருக்கும். எல்லா புலன்களிலும் ஒரு அழுத்தம் என்ற உணர்வு இயல்பாக இருக்கும். இப்போ நாக்கிலே எப்பவும் அந்த உமிழ்நீர் அது சுரக்கின்ற போது உமிழ்நீருக்கு ஒரு டேஸ்ட் இருக்கு இல்லை? சரி, ஒரு உணவுப் பொருளை நாக்கில் வைக்கிற போது டேஸ்ட் மாறுது இல்லையா? அப்போ எல்லாமே இயல்பில் ஒரு தன்மாற்றமாயும், பிறகு பொருட்களோடு மக்களோடு தொடர்பு கொள்கின்ற போது எழுச்சி பெற்ற நிலையில அதனுடைய அடுத்தடுத்த தன்மாற்றங்களாகும். ஒளி, பார்வை, சுவை மற்றும் மனம் என்ற தன்மாற்றங்களாகவும் ஐந்து புலன்கள் வழியாக உணர்கின்றோம். அப்ப எழும் சப்தம், சுவை, மனம், ஊறு, உணர்ச்சியாய் பொறி புலன்கள் கூடுதற்கு ஏற்றவாறு, பொறி புலன்கள் கூடுதற்கு ஏற்றவாறு. இது எப்படின்னா, இப்போ நம்முடைய இந்த பஞ்சபூத தத்துவத்தை பற்றி மகர்ஷிகிட்ட ஒரு முறை பேசிட்டு இருந்த போது சிரிச்சுக்கிட்டு அது ஒன்றும் இல்லை, ரொம்ப சிம்பிளா புரிஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு இங்க பாருங்க அப்படின்னு சொல்லி வலது ஆள் காட்டி விரல்ல இடது உள்ளங்கையால அப்படியே தொட்டு காட்டினார். இது தொடுதல் இல்லையான்னார். ஆமாம் சாமி. வேகமா செஞ்சார். இப்போ குத்துதல் பண்றோம், அது அழுத்துதல். சரி, இப்போ அப்படி அழுத்தி பிடிச்சிட்டுனா அப்படியே லேசாக தேய்க்கிறோம்.
காதுட்டு வச்சு பாருங்க சத்தம் வருதான்னு அப்படின்னாரு. ஆமாம் சாமி, சத்தம் வருது, லேசாக சத்தம் வருது. அப்படியே தேய்ச்சிட்டே இருங்க. சூடாக இருக்குதா? ஆமாம் சார், சூடு தெரியுது. அப்படியே தேய்ச்சிட்டே இருங்க. வியர்வை வருதா? வருது சாமிஜி. அப்படியே தேய்ங்க. அழுக்கு வருதா அப்படின்னு சிரிச்சார். உள்ளங்கைக்குள் பஞ்சபூத தத்துவத்தை விளக்கிய ஒரு மகான். Very simple, common man's philosopher அப்படின்னா ஒரு விஞ்ஞானி சொல்வதற்கே திணறுகின்ற கருத்தை உள்ளங்கைக்குள் சொன்னார். அன்னைக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. ஸோ எப்படி நமக்கு எளிமையா சொன்னா நம்ம புரிஞ்சுக்குவோன்றதுல அந்த குருவுடைய ஒரு கருணை நம்ம என்ன சொல்றதுங்க. அதுபோல எந்த இடத்திலேயும் இந்த ஓசை, வெப்பம், வியர்வை அல்லது நீர்த்தன்மை, அழுக்கு அல்லது கெட்டித்தன்மை என்பதை பார்க்கலாம். அப்ப பொறி புலன்கள் கூடுதற்கு ஏற்றவாறு புத்தி நுட்பமாக இருக்கும் விதமும் கண்டேன். அப்ப இது அறிவது யார்? புத்தின்றோம். இப்ப புறமனம் அறிகிறது. அதுவே ஆராய்ச்சி பண்ணுகின்ற போது நடுமனமாகிறது. தெளிகின்ற போது அடிமனமாக நிறைவு பெற்று விடுகிறது, பேரறிவாக நிறைவு பெற்று விடுகிறது. இப்படி அறிவேதான் எல்லாமாக இருக்கிறது. இந்த பிரபஞ்சம் பரிணாமம் என்பதே the journey of consciousness, அறிவின் பயணம் என்றுதான் மகர்ஷி சொல்லுவாங்க. இந்த வார்த்தையை பயன் கொள்ளவில்லை என்றாலும் தத்துவங்கள் நூல்கள் எல்லாமே அறிவு என்றுதான் சொல்லியிருக்கின்றன. அந்த வார்த்தை அருமையா சொன்ன மகான் வந்து மகர்ஷி அவர்கள், the journey of consciousness, அறிவின் பயணம் என்று. அப்படி மகர்ஷி அவர்கள் சொன்ன இந்த சிந்தனை கருத்தை இன்றைக்கு பகிர்ந்து கொண்டு வாய்ப்பளித்த அனைவருக்கு நன்றி பாராட்டி இந்த உரையை நிறைவு செய்கின்றோம். வாழ்வளமுடன், வாழ்வளமுடன், வாழ்க வையகம்.
நன்றிங்க ஐயா. இன்று நமக்காக சிந்தனை உரை வழங்கிய மூத்த பேராசிரியர் அருள்நிதி பழனிசாமி வேலுச்சாமி ஐயா அவர்களை வாழ்த்துவோம்.
நன்றிமா.
அருட்பேராற்றல் கருணையினால் அருள்நிதி பழனிசாமி வேலுச்சாமி ஐயா அவர்களும் அவரது அன்பு குடும்பத்தினரும் உடல் நலம், நீலாயுள், இறை செல்வம், உயர்ப்புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன். ஐயா அவர்களின் அருட்தொண்டு ஆன்மீகத் தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளம், வாழ்க வளம். நன்றிங்க ஐயா.
நிகழ்வின் நிறைவாக உலக நல வாழ்த்து. உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும். உழவரெல்லாம் தானியத்தை உவப்புடனே பெருக்கட்டும். பல தொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும். பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும். கலகங்கள் போட்டி பகை கடந்தாட்சி நடக்கட்டும். கல்லாமை கடன் வறுமை களங்கங்கள் மறையட்டும். நல வாழ்வை அளிக்கும் மெய் ஞான ஒளி வீசட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இன்றைய தவத்தில் கலந்து கொண்ட அன்பர்கள், தவத்தை வழி நடத்தி தந்து நற்சிந்தனை வழங்கிய ஞானாசிரியர்கள், பாடல்கள் பாடிய அன்பர்கள் அனைவரும் வாழ்க வளமுடன். அவர் தம் அன்பு குடும்பம் வாழ்க வளமுடன். அவர் தம் உடல் நலம், மனவளம், பொருள் வளம், அருட்தொண்டு, ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன். வாழ்க வளம், வாழ்க வளம். இத்துடன் இன்றைய காலை தவ நிகழ்வு மகிழ்வோடும் நெகிழ்வோடும் இனிதே நிறைவு பெறுகிறது. இறை அருளும் குரு அருளும் நம்மை எப்பொழுதும் சூழ்ந்திருந்து இந்த இறைநிலை உணர் பயணத்திலே நம்மை சிறந்த முறையில் வழி நடத்தட்டும் என்று வேண்டி வணங்கி நன்றி கூறி அமைகிறோம். வாழ்க வளமுடன். மிக்க நன்றிங்க ஐயா. வாழ்க வளமுடன். நிறைவு பண்ணிக்கோங்க. வாழ்க வளமுடன்.